குறள் எழுநூற்று அறுபத்தொன்று உருப்பமைந் தூரஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. விளக்க உரை எல்லா வகைகளும் நிறைந்ததாகவும். இடையூறுகளுக்கு அஞ்சாமல் போரிடக்கூடியதாகவும் உள்ள படை ஓர் அரசின் மிகச்சிறந்த செல்வமாகும். குறள் எழுநூற்று அறுபத்திரண்டு உலைவிடத் தூரஞ்சா வன்கண் தொலைவிடத்து தொல்படைக் கல்லால் அரிது. விளக்க உரை போரில் சேதமுற்று வலிமை குன்றியபோதும். எவ்வித இடையூறுகளுக்கும் அஞ்சாத நெஞ்சுறுதி. பழம்பெருமை கொண்ட படைக்கு அல்லாமல் வேறு எந்தப் படைக்கும் இருக்க முடியாது. குறள் எழுநூற்று அறுபத்து மூன்று ஒலித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பக் கெடும். விளக்க உரை எலிகள் கூடி கடல்போல் முழங்கிப் பகையை கக்கினாலும். நாகத்தின் மூச்சொலிக்கு முன்னால் நிற்க முடியுமா? அதுபோலத்தான் வீரன் வெகுண்டு எழுந்தால் வீணர்கள் வீழந்துபடுவார்கள். குறள் எழுநூற்று அறுபத்து நான்கு அழிவின் றடைபோகா தாகி வழிவந்த வன்க ணதுவே படை. விளக்க உரை எந்த நிலையிலும் அழியாததும். சூழ்ச்சிக்கு இரையாகததும் பரம்பரையாகவே பயமற்ற உறுதி உடையதும்தான் உண்மையான படை எனப்படும். குறள் எழுநூற்று அறுபத்தைந்து கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர்நிற்கும் ஆற்ற லதுவே படை. விளக்க உரை உயிரைப் பறிக்கும் சாவு எதிர்கொண்டு வந்தாலும் அஞ்சாமல் ஒன்றுபட்டு எதிர்த்து நிற்கும் ஆற்றல் உடையதற்கே படை என்ற பெயர் பொருந்தும். குறள் எழுநூற்று அறுபத்தாறு மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் எனநான்கே ஏமம் படைக்கு. விளக்க உரை வீரம் மான உணர்வு முன்னோர் சென்ற வழி நடத்தல். தலைவனின் நம்பிக்கையை பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும். குறள் எழுநூற்று அறுபத்தேழு தார்தாங்கிச் செல்வது தானைத் தலைவந்த போர்தாங்கும் தன்மை அறிந்து. விளக்க உரை களத்தில் முதலில் எதிர்கொள்ளும் போரைத் தாங்கித் தகர்க்கும் ஆற்றலை அறிந்திருப்பின். அதுவே வெற்றி மாலை தாங்கிச் செல்லக்கூடிய சிறந்த படையாகும். குறள் எழுநூற்று அறுபத்தெட்டு அடல்தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடு பெறும். விளக்க உரை போர் புரியும் வீரம் எதிர்த்து நிற்கும் வல்லமை ஆகிய இரண்டையும் விட ஒரு படையின் அணிவகுப்பு தோற்றம் சிறப்புடையதாக அமைய வேண்டும். குறள் எழுநூற்று அறுபத்தொன்பது சிறுமையும் செல்லாத் துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. விளக்க உரை சிறுத்துவிடாமலும் தலைவனை வெறுத்து விடாமலும். பயன்படாத நிலை இல்லாமலும் உள்ள படைதான் வெற்றி பெற முடியும். குறள் எழுநூற்று எழுபது நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல். விளக்க உரை உறுதிவாய்ந்த வீரர்களை அதிகம் உடையதாக இருந்தாலும் தலைமை தாங்கும் தலைவர்கள் இல்லாவிட்டால் அந்த படை நிலைத்து நிற்க முடியாது.